அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். டிஜிட்டல் politics என்ற இந்த நிகழ்வுக்கு வருகை புரிந்துள்ள அனைவரையும் வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நிகழ்ச்சியை தனது பொற்கரங்களால் துவக்கி வைத்த மரியாதைக்குரிய எங்களுடைய வழிகாட்டி திரு ரத்னவேல் சார் அவர்களுக்கும், மதுரை மண்ணின் மைந்தர் மக்கள் மருத்துவர் டாக்டர் சரவணன் சார் அவர்களுக்கும், மதுரை இயக்கத்துடைய தலைவர் திரு திருமுருகன் சார் அவர்களுக்கும், தேடல் ஆனந்தன் சார் அவர்களுக்கும், எங்களுடைய டிஜிட்டமேட்டிக்ஸின் நிறுவன தலைவர் திரு JK முத்து சார் அவர்களுக்கும் முதல்ல அனைவர் சார்பாக நான் நன்றி தெரிவிக்க விரும்புகிறேன். மேலும் இந்த சிறப்பு ஒரு நாள் நிகழ்வுக்கு இன்று உரை நிகழ்த்த வருகை புரிந்துள்ள பல்வேறு தொழில்நுட்பம் மற்றும் அரசியல் சார்ந்த ஆளுமைகளை வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நிகழ்ச்சியில் பெருந்திரளாக இங்கு கலந்து கொள்வதற்கு பல்வேறு பகுதிகளிலிருந்து வந்திருக்கிற அரசியல் மற்றும் தொழில்நுட்ப ஆர்வலர்கள், குறிப்பாக ஒன்று சொல்லணும் அப்படின்னா லக்னோலேருந்து ஒருத்தர் வந்திருக்கார் டெலிகேட். ஆமாம், இந்த நிகழ்ச்சியை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு லக்னோலேருந்து ஒரு டெலிகேட் வந்திருக்கிறார் அப்படின்னா எந்த அளவுக்கு இது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். ஸோ அது மாதிரி நிறைய அரசியல் ஆர்வலர்கள் மற்றும் டிஜிட்டல் துறை சார்ந்த தொழில்நுட்ப வல்லுநர்கள் எல்லாரையும் வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். டிஜிட்டல் மற்றும் politics இந்த இரண்டு துறைகளுமே கடந்த நூற்றாண்டுகளில் மிகப்பெரிய தாக்கத்தை உலகமெங்கும் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. ஏன்னா ஒரு 100 ஆண்டுகளுக்கு முன்னால் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் அப்படின்னா பெருசாக இருக்காது. ஒரு டெமோக்ரஸி சிஸ்டம் வந்த பின்னால் இன்றைக்கி ஒவ்வொரு நாட்டிலையும், அதுவும் குறிப்பாக india போன்ற நாட்டில் பொலிட்டிக்கல் அப்படிங்கிற வார்த்தை எவ்வளோ பவர்ஃபுல்லான வார்த்தையாக மாறி இருக்குது அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே அறிவோம். அதே மாதிரி தான் டிஜிட்டல் அப்படிங்கிற இந்த தொழில்நுட்பம் ஒரு அரை நூற்றாண்டு காலத்தில் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்ற தாக்கம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இன்றைக்கி ஒரு தெரு, ஒரு ரோட்டோரத்தில் ஒரு இளநீ கடை வச்சுருக்க ஒருத்தர் கூட டிஜிட்டல் அப்ளிகேஷனில் இருக்கிறார் அப்படிங்கிறது தான் டிஜிட்டலுடைய பரிணாம வளர்ச்சி. அப்படி ஒவ்வொரு துறைகளிலும் தனது ஆளுமைகளை செலுத்தி கொண்டிருக்கின்ற டிஜிட்டல் தனது அடுத்த கட்ட ஒரு நுழைவாக பொலிட்டிக்கல் அரேனாவில் வந்து எந்த அளவுக்கு அதோடைய தாக்கம் இருக்கும் அப்படின்னு பரவலாக கடந்த ஒரு 10-15 ஆண்டுகளாகவே அதற்கான முன்னெடுப்புகள் நடந்து கொண்டிருந்தாலும் கூட இப்பொழுது தான் அது வந்து ஒரு அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு போயிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த டிஜிட்டல் politics அப்படிங்கிற இந்த இரண்டும் இணைந்து என்ன ஒரு அடுத்து ஒரு மாற்றங்களை இந்த தேசத்தில் இந்த உலகத்தில் ஏற்படுத்த போகின்றது அப்படிங்கிற மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இந்த வேர்டை கம்பைன் பண்ண பின்னால் ஏற்பட்டுருக்கு.
இந்த நிகழ்ச்சியை வந்து டிஜிட்டல் politics அப்படிங்கிற இந்த நிகழ்ச்சியை சமூக வலைத்தளங்களில் கடந்த ஒரு மாதமாக நாம் வந்து இதை பற்றிய அழைப்பு விடுக்கும்போது நிறைய நண்பர்கள் எங்களை தொடர்பு கொண்டு இது என்ன மாதிரி நிகழ்ச்சி, இது வந்து ஒரு அரசியல் பேச போகின்ற நிகழ்ச்சியா, ஏன்னா நீங்கள் வந்து நிறைய அரசியல் ஆளுமைகள்லாம் கூப்பிட்ருக்கீங்க, ஒரு விவாத மேடைகள் மாதிரி எல்லோரும் நடத்துகிற மாதிரி நடத்துகிற ஒரு நிகழ்ச்சியா அப்படின்னு நிறைய பேர் எங்களை தொடர்ச்சியாக கேட்டாங்க. நாங்கள் அவங்கக்கிட்ட தெளிவுபடுத்தினது தான் நான் இங்கே என்னுடைய வரவேற்புரையிலையும் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். இது அரசியல் பேசும் நிகழ்ச்சியாக இருக்காது, அரசியலை பற்றி பேசுகின்ற நிகழ்ச்சியாக இருக்கும். அதாவது அரசியலை பற்றி என்ன பேச போகுது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா, ஜனநாயகத்தின் மிகப்பெரிய ஆணிவேர் வந்து அரசியல் தான். ஒரு நாட்டில் எந்த அளவுக்கு அரசியல் செயல்பாடுகள் ஒரு நேர்மையாகவும் வெளிப்படைத்தன்மையோடு இருக்குதோ அந்த நாட்டில் தான் ஜனநாயகம் வந்து ஒரு சிறப்பான ஒரு இடத்தை வந்து அடையும். இந்தியாவோட முதல் பொது தேர்தல் நீங்கள் எப்போ நடந்தது அப்படின்னு நீங்கள் போய் தரவுகள் பார்த்தீங்க அப்படின்னா 1951 52ன்னு போட்டிருப்பாங்க. 17 பொது தேர்தல் நடந்திருக்கு இந்தியாவில். இப்போ நடக்க போகிறது 18வது தேர்தல். முதல் தேர்தல் மட்டும் 1951 52ன்னு போட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் எல்லாமே ஒரு வருஷம் தான் போட்டிருப்பாங்க. ஏன் அப்படி போட்டிருக்காங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, முதல் பொது தேர்தல் 1951 ஆரம்பித்து 52 தான் முடிஞ்சது. 1951 அக்டோபர் 25ஆம் தேதி ஆரம்பித்த தேர்தல் பிப்ரவரி 21 52 தான் முடிஞ்சிருக்கு. 4 மாதம் அந்த தேர்தலை நடத்துறதுக்கே india வந்து தனக்கான முதல் தேர்தலை அவ்வளோ சிரமப்பட்டு நடத்தியிருக்காங்க. வெறும் 35 கோடி மக்கள் அன்னைக்கு, 17 கோடி வாக்காளர்கள் தான் அன்றைக்கி இருந்திருக்கிறாங்க. அந்த 17 கோடி வாக்காளர்களையும் வாக்குகளை பதிவு செய்ய வச்சு பெரும்பான்மை அரசை தேர்வு பண்ணுறதுக்கு 4 மாத காலம் ஏற்பட்டிருக்கு. இன்றைக்கி 18வது தேர்தல் நடக்க போது 97 கோடி வாக்காளர்கள் இருக்கிறாங்க நம்ம நாட்டில். அதாவது இது எப்படின்னா, உலகத்திலேயே மிகப்பெரிய டெமோக்ராட்டிக் சிஸ்டம் india. அமெரிக்காவுடைய பாப்புலேஷனே 33 கோடி தான். அமெரிக்காவோட மக்கள் தொகையில் 3 பங்கு வாக்காளர்கள் இந்தியாவில் இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு தேசத்தில் தேர்தல் நடத்துறது அப்படிங்கிறது ஒரு திருவிழா தான், உலகத்துக்கே திருவிழா, உலகத்துக்கே எடுத்துக்காட்டு எப்படி ஒரு டெமோக்ராட்டிக் சிஸ்டம் செயல்படுது அப்படிங்கிறது. அப்போ அந்த சிஸ்டத்தை india தான் உலகத்துக்கு அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போக வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு இருக்குது. அப்போ இந்த டெமோக்ராட்டிக்கில் பாலிட்டிக்ஸை இன்றைக்கி நம்ம நேர்மையாகவும் வெளிப்படையாகவும் நடத்துவதற்கு டிஜிட்டலுடைய பங்களிப்பு மிகப்பெரிய பங்களிப்பு தேவைப்படுது. ஏன்னா இன்றைக்கி டிஜிட்டல் அப்படிங்கிற ஒரு விஷயம் பாலிட்டிக்ஸ்குள்ளே வரும்போது வெளிப்படைத்தன்மை அதிகரிக்குது. அதுதான் இங்கே இருக்கிற சிறப்பு.